என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்து ஆணி இல்ல சுத்தி.
ஐயோ, ஆணி அடிக்கிறீங்க.
ஜிஜி, நானா? நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேங்க. சொன்னா சொன்ன வார்த்தையை மீறவே மாட்டேன். நான் அன்னைக்கே ஐயா கிட்ட சொல்லிட்டேன், யாரோ முதல்ல குடியிருந்தவங்க அடிச்சிருக்காங்க, அசிங்கமா இருக்கேன்னு புடிங்கிட்டு இருந்தேன்.
ம், அடிச்சிருக்க ஆணிய புடுங்கன்னா டொக்கு டொக்குனா சத்தம் வரும்.
வந்துடுச்சே.
எங்க வீட்ல எல்லாம் வராது.
ம்,
சரி சரி, வீட்ல எப்ப கூட்டிட்டு வர போறீங்க? குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல்ல இடம் பிடிச்சாச்சா?
ஏங்க என்ன பார்த்தா பிள்ளை பத்துக்கிட்ட மாதிரியா இருக்கு?
அடப்பாங்க, புள்ள பெத்தவங்க பெக்காதவங்கிறத பொம்பளைங்களை பார்த்தா சொல்லிடலாம், ஆம்பளைங்களை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஏங்க உங்களுக்கு புரியலங்கிறதுக்காக எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அப்பாவை வேற ப்ரமோட் பண்ணிட்டீங்க.
அப்படின்னா
இனிமே உங்களை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து பழகி கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணி அப்புறம் தான் பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கணும்.
அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? அப்ப சாப்பாடு?
என்னங்க பேச்சுலர்ஸ் எல்லாம் பட்னியாவா சாகுறாங்க? ஹோட்டல்ல தான் சாப்பாடு.
ம், அட நீங்க ஹோட்டல்ல சாப்பிடுவீங்க, நான்
நீங்களா?
ஆமா, காலையில ஜானகி அக்கா வீட்டுல டிஃபனு, ராத்திரி பக்கத்து வீட்லயும் டிஃபனு, மத்தியானமாவது உங்க வீட்டுல வடை பாயசத்தோட சாப்பிடலாம்னு நினைச்சேன். ம், சரி சரி, சாப்பாடு இல்லைன்னா போகுது, சம்பளத்தையாவது கராரா பேசிடுவான். மாசம் முப்பது ரூபா. காலையில டெப்போல இருந்து பால் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். அப்புறம் ஊட்ட கூட்டி பெருக்கி தண்ணி அடிச்சு வச்சிருவேன்.
அட நீ வேலைக்கார பொண்ணா?
பின்ன வீட்டுக்காரி நினைச்சீங்களாக்கும்? கண்டிஷன்லாம் சம்மதம் தானே?
கண்டிஷன் எல்லாம் இருக்கட்டும், உன்னோட பேசி என் தொண்டை தண்ணி வத்தி போச்சு. குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
தாகமா இருக்குன்னு வயசு பொண்ணு கிட்ட தண்ணி கேட்பானுங்க.
என்ன சொன்னீங்க?
தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு.
என்ன சொன்னீங்க?
அட என்னம்மா உன்னோட வம்பா போச்சு, தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு.
சரியா தான் கேக்குறீங்க.
என்னது?
ம், சரியா தான் கேக்குறீங்கன்னு. லா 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 லா, பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்.
அவன் தண்ணிய தந்தா தாகத்தோட பாப்பானுங்க, கைய தொட்டும் வாங்குவானுங்க. பட்ட கைய படக்குன்னு உடைக்காம விட்டுட்டா பல்ல காட்டிட்டே பேரையும் கேட்பானுங்க.
என்னங்க? என் பேரு செல்வி.
என்ன செல்வி, ஜாக்கெட் கிழிஞ்சிருக்கு?
எங்க இங்கயா கிழிச்சிருச்சு.
புதுசா ஜோரா இருக்கு, சிலுக்கா?
சிலுக்கு எடுத்து போட்டுக்க. நானும் சீமா வீட்லயா பிறந்திருக்கேன். வேலைக்கார சிரிக்கிக்கு இந்த சீட்டி துணிய போறன்னு ஜானிக்கா தான் எடுத்து கொடுத்தாங்க.
துபாரு செல்வி, நீ மாத்திரம் புடவை கட்டிக்கிட்ட, கொண்ட போட்டுக்கிட்டு, கொடை பிடிச்சுக்கிட்டு ஆபீஸ் போற பொம்பளை மாதிரி ஜம்முன்னு இருப்ப.
நிஜமா?
நிஜம்.
உம் எனக்கும் ஆசையா தான் இருக்கு. எங்க அம்மா கிட்ட கேட்டா புடவை கட்டிக்கிற ஆசையெல்லாம் உன் புருஷன் வீட்டுல போய் வச்சுக்கோ, இப்ப நான் குடுக்கறத கட்டிக்கிட்டு குப்பை கொட்டுங்கிறாங்க.
உங்க அம்மா கிடக்குது, நீ மாத்திரம் சொல்லு, உனக்கு நான் புடவை எடுத்து தரேன்.
நிஜமா?
காட் பிராமிசா உனக்கு நான் புடவை எடுத்து தரேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா செல்வி?
செல்வி,
செல்வி
அக்கா வந்து
கீழ் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, போய் என்னன்னு கேளு போ.
அக்கா அக்கா மாமா எனக்கு புடவை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. இல்ல மாமா?
ஆமாண்டி, உங்க மாமா பெரிய மன்மத ரசவாயிட்டாரு. புடவை என்ன மாளிகையே கட்டி தருவார்.
அது ஒண்ணும் எனக்கு தெரியாது மாமா. நீங்க புடவை வாங்கி தரல உங்களை கொன்னுருவேன். நல்ல மாமா.
காஃபி சாப்பிடுங்க. இத பாருங்க, புடவைன்னா பொண்ணுங்களுக்கு உசுர்தான். அதுக்காக புடவையை காட்டியே புடவையை பறிக்கலான்னு மட்டும் ஆசைப்படாதீங்க. ஒரு பேச்சுக்கு சொன்னங்க. காஃபி சாப்பிடுங்க.
செல்வி, ஜாக்கெட் என்ன கிழிஞ்சிருக்கு?
அந்த ஆணி ஜாக்கெட்டை கிழிச்சாலும் கிழிச்சது, ஊர்ல இருக்கவங்களுக்கு பதில் சொல்லி என் வாயை கிழிஞ்சிரும் போல இருக்க.
தப்பா நினைக்காதம்மா, தச்சு போடக்கூடாதான்னு கேட்டேன்.
தச்சு போடணும் தான் இருக்கிறதே ரெண்டு ஜாக்கெட்டு. ஒரு ஜாக்கெட்டை துவச்சி காய போட்டிருக்கு, அது ஈரமா இருக்கு. இன்னொரு ஜாக்கெட் எப்படி தைக்கிறது?
ம், கூட ரெண்டு ஜாக்கெட் தச்சுக்கிட்டா குடியா முழுகி போயிரும்.
புதுசா?
ஆமா.
அத அந்த சுமதி கிட்ட போய் சொல்லுங்க.
சுமதி கிட்டியா?
சுமதி புதுசு எடுத்தா தானே எனக்கு பழசு கிடைக்கும்.
அப்போ இதை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
தம்பி, அவ பிறந்ததுல இருந்தே பழச கட்டி பழகிட்டா. திடீர்னு புதுச கட்டினா அது அவ உடம்பையும் உறுத்தும், பாக்குறவங்க கண்ணையும் உறுத்தும். தம்பி, அடுத்த வீட்டு ஆம்பளை கிட்ட கையை நீட்டினா இந்த உலகம் காது மூக்கெல்லாம் வச்சிடும் தம்பி.
தம்பி தம்பின்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்க. அது உங்க மனசுல இருந்து வர்றதா இருந்தா எடுத்துட்டு போங்க. வெறும் வார்த்தையா இருந்தா வச்சுட்டு போயிடுங்க.
இந்தாடி, துணி துணி நரிச்சியே, புது துணியே கிடைச்சிருக்கு.
ஆத்தாடி, விலை ரொம்ப வசதியா இருக்கும் போல இருக்க. யாரு ஜானகி அக்கா புருஷன் தானே வாங்கி கொடுத்தாரு.
நீ வேற, கால் கழுவுறதுக்கு வாக்கியா பக்கம் நடந்தா கூட நட நஷ்டமோன்னு கல்லையோ காகிதத்தையோ தேடுற கஞ்ச அந்த ஆளு. அவனா உனக்கு மனசரிங்க வாங்கி கொடுப்பான். பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கே முரளி தம்பி, அதான் வாங்கி கொடுத்துச்சு.
சுமதி சுமதி பாண்டி விளையாடலாம் சுமதி.
ஏ, நீ ஏற்கனவே அழுகுடி, நான் வரலாமா? எனக்கு பயமா இருக்கு.
நேத்து ஆட்டம் மாதிரி வேணாம், இன்னைக்கு ஒழுங்கா ஆடுவோம். நீ ஒழுங்கா ஆடு, நானும் ஒழுங்கா ஆடு.
சரி பாக்கலாம், நீ முதல்ல ஆடு.
உம்
ஏய், பொய் சொன்னா சோறு கிடைக்காது தெரியுமா?
உங்க வீட்டு சார் தானே, அதை எப்படி கிடைக்காம போகுதுன்னு நான் பாக்குறேன்.
சரி, நீ பேசாத, ஆடு.
இச்சா என்ன சத்தத்தையே காணோம்? உனக்கு தமிழ்ல சொன்னா புரியாதா? நான் இந்த இங்கிலீஷ்ல சொல்றேன். இரைட்டா?
ஐயோ அம்மா, நீ தமிழ்லயே பேசுமா.
அப்பயே நீ இச்சா சொன்னா சத்தம் கொடுக்கல.
சரி ரைட்டு, பேசு பேசு.
ஆ இனியா இனியா, நீ பக்கத்துல தான் நிக்கிற, கண்ணு மூடி இருக்கிற நானு.
ஆ இனி ஆ ஆ ஆனா நீ அடுத்த கட்டத்துல நிச்சயமா விட போற.
காயா சுமதி உன கூப்பிடுறாங்க பாரு. பழமா?
ஐயோ, அழுகுனி ஆட்டம், அழுகுனி ஆட்டம்.
நான் ஒண்ணு அழுகினாட்டம் ஆடல. இச்சா ம் சொல்லு.
என்ன வேடிக்கை?
ஒண்ணு இல்ல, வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா இருந்தது, அதான் காத்தாட நின்னுட்டு இருக்கேன்.
இனியா
வர வர உங்களுக்கு வீடுனாவே புழுக்கமாயிடுச்சு.
காயா
வெளிக்காத்துக்கு அலையேறீங்க. புழுக்க வர்றப்ப வீட்டுக்குள்ளேயே ஃபேன் இருக்கு, அப்பப்ப போட்டுக்கோங்க. என்ன வெளிக்காத்து பட்டு உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சுக்கிட்டா அப்புறம் நான் இல்ல கஷ்டப்படணும். ஒரு பேச்சுக்கு சொன்னேன், சாப்பிடுங்க.
ஆ சரி, இச்சா.
ஆ
ஐயோ, கல்லு நகர்ந்துடுச்சு, கொஞ்சம் நகர்த்தி வச்சிருக்கேன்.
கல்லெல்லாம் கை வச்சுன்னா அப்புறம் பாரு என்ன முடியாத.
ஐயோ, கீழே விழுந்துரும். இன்னைக்கு ஒரு நாள் தானே.
என்ன நீ அருணி ஆட்டம் அடிக்கிறியா?
நீ அழுகுனி என்ன அழுகுனின்றியா?
ஆடு.
இனியா.
ஆ
ஐயோ, காயா.
ம்
பழமா.
ஹே, கோடு கோடு.
ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
நான் நல்லா விளையாடனா?
பின்னிட்ட போ. நீ மட்டும் இல்ல, இப்ப என் வயிறும் பசியில பின்னிக்கிட்டு இருக்கு.
ஐயோ, இன்னும் நீங்க சாப்பிடலையா?
ம்,
எங்க வீட்டுல சோறு இருக்கு, சுமதி கொடுத்த சுண்ட குழம்பு இருக்கு, சாப்பிடுறீங்களா?
என்னது
சுமதி கொடுத்த சுண்ட குழம்பு இருக்குங்கிற.
சுண்ட குழம்பா? அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே, கொண்டு வரியா?
கொண்டு வந்தா சத்தியமா சாப்பிடணும்.
சத்தியமா சாப்பிடுறேன்.
அப்ப இருங்க. என்னங்க என்னங்க, ரொம்ப காரமா?
இல்லம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டு சாப்பாடு சாப்பிடுறேனா அதனால வர ஆனந்த கண்ணீர்.
உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கா?
சுண்ட குழம்பு ஏ ஒன்.
சோறு நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
வெள்ளை சோத்துக்கு வழக்கமா சொல்ல முடியும்?
ஒரு மனசு திருப்திக்காக தான் நான் கேக்குறேன்.
அற்புதமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. அற்புதமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு.
பாஸ், அம்மா பாஸ்.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
ஆ, போய் அக்கௌண்டன்ட் பொன்னுசாமியை கூப்பிடு.
Very sorry sir,
ஏண்டா
காதலர்களை பிரிக்க கூடாது.
என்ன?
ஆமா சார், இப்ப அவரு கணக்கு பார்க்கல, காதல் பண்றாரு. டைபிஸ்ட் சசியும் அவரு ரொம்ப நெருக்கமா இருக்காங்க.
ஏயா இது ஆபீஸா இல்ல பீச்சா? போய் கூப்பிடி ஆண்டாள.
காதல் பண்றதுக்கு இடமா சார் தேவை? காதலி தானே சார் தேவை.
காதலுக்கு இடமா தேவை? காதலி.